அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 9th old Tamil இயல் 5 இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லைன் பை லைன் கொஷின் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். டோட்டலாக 66 கொஷின் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6th old Tamil முடிச்சிட்டோம், 7th முடிச்சிட்டோம், 8th முடிச்சிட்டோம். இப்போ 9th இயல் 5 வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எல்லாமே பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். 6லேருந்து 10th வரைக்கும் நம்ம அந்த ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஓல்டு புக்கு தமிழ் நீங்கள் ஸ்கூல் புக்கு எடுக்கவே தேவையில்லை. நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நீங்கள் தரவாக படிச்சிங்கன்னா போதும். நம்ம லைன் பை லைன் கொஷின் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம புத்தகம் வந்து வெளியிடுவோம். இது 10th வரைக்கும் முடிச்சதுமே புக்ஸாக வந்து வெளியிடுவோம். தேவைன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இயல் 5ல் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். வளாநிலை, வலு, வலுவமைதி பார்க்க போகிறோம். பிழையை திருத்தி எழுதுக அது பார்க்க போகிறோம். உவமை உருவகம் பார்க்க போகிறோம். அடிச்சொல்லிலிருந்து சொற்களை உருவாக்குதல், வலுவுச் சொற்களை திருத்துக, தமிழ் சொல் அறிவோம். ஸோ இந்த 6 தலைப்புகளில் இருந்து 66 கொஷின் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் தலைப்பு வளாநிலை, வலு, வலுவமைதி. இதில் வந்து நம்ம வந்து வளாநிலை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இலக்கண முறைப்படி குற்றமில்லாது பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும். வளாநிலை. இலக்கண முறைப்படி குற்றமில்லாது பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தருக. செல்வன் படித்தான்.
அது ஒன்றும் இல்லைங்க, இவங்க போயிருக்காங்க.
செல்வன் படித்தான் என்பது வளாநிலைக்கான எடுத்துக்காட்டு. வளாநிலை எத்தனை வகைப்படும்? பாருங்க, ஒரு 7 வகைப்படும் வளாநிலை. திணை வளாநிலை, பால் வளாநிலை, இட வளாநிலை, கால வளாநிலை, வினா வளாநிலை, விடை வளாநிலை, மரபு வளாநிலை. ஸோ வளாநிலை வந்து 7 வகைப்படும். அந்த 7 வகைகள் வந்து பார்த்துக்கோங்க. திணை வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தருக. செல்வி பாடினால் மாடு வந்தது. திணை வளாநிலைக்கான எடுத்துக்காட்டு வந்து செல்வி பாடினால் மாடு வந்தது.
அன் டைம்லலாம் இல்லைங்க, இப்போ டே டைம்ல தான் இருக்குது ட்ரெயின்.
பால் வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தருக. கண்ணன் வந்தான் நாய் ஓடியது. பால் வளாநிலைக்கான எடுத்துக்காட்டு கண்ணன் வந்தான் நாய் ஓடியது. இட வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தருக. நான் வந்தேன் நீ வருவாய். ஸோ இதிலே எல்லாமே மீனிங்ஸ் வந்து இருக்குது. இப்போ பால் வளாநிலைனா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், அதில் குறிக்கக்கூடியதை பால் வளாநிலைன்னு சொல்கிறோம். இப்போ திணைனா உயர்திணை, அக்ரிணை, அதில் குறிக்கக்கூடியதை திணை வளாநிலை சொல்கிறோம். இடம்னா இடத்தை குறிக்குது. நான் வந்தேன்னா ஏதோ ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ அதான் நான் வந்தேன். அதில் வந்து ஒரு இடம் வந்து குறிப்பிடப்படுறதுனால இது இட வளாநிலை. நீ வருவாய், ஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு. கால வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். நாளை வருவேன். நாளை அப்படின்றது ஒரு காலம். நேற்று படித்தேன். ஸோ கால வளாநிலைக்கான எடுத்துக்காட்டு நாளை வருவேன், நேற்று படித்தேன்.
ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்
வினா வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தருக. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் என்பது வினா வளா நிலைக்கு எடுத்துக்காட்டு. வளா நிலை அப்படின்னா இலக்கண முறைப்படி குற்றமில்லாது இருக்கும், அதான் வந்து வினா, அதாவது வளா நிலை. விடை வளா நிலைக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். தமிழ்நாட்டின் தலைநகரம் எது என்ற வினாவுக்கு சென்னை என விடையளித்தல். இதான் வந்து விடை வளாநிலை. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது என்ற வினாவுக்கு சென்னை என விடையளித்தல். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வலு வந்து பார்க்க போகிறோம். வலு அப்படின்னா இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும், வலு எனப்படும். வலுவும் அதே 7 வகை இருக்குது. திணை வலு. வலு எத்தனை வகைப்படும்? வலு வந்து 7 வகைப்படும். வளாநிலையும் 7 வகைப்படும். திணை வலு, பால்வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வலு. பாருங்க, திணை வலுக்கு எடுத்துக்காட்டு தருக. என் மாமா வந்தது அப்படின்றது பிழையாக இருக்குது. திணை வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு வந்து என் மாமா வந்தது.
இப்போ கிறிஸ்மஸ் லீவ் வந்துச்சு வைங்க, எப்பவுமே லீவ்.
என் மாமா வந்தார் என்பது சரி, வந்தது அப்படின்றது வந்து அதாவது திணை அப்படின்னாவே உயர்திணை, அக்ரிணை. இப்போ வந்து உயர்திணையில் எழுவாய் வந்து உயர்திணையில் இருந்தால் அது பயனிலையும் வந்து உயர்திணையில் வந்து இருக்கணும். அதே மாதிரி அக்ரிநிலை எழுவாய் வந்து அக்ரிநிலை இருந்தால் முடிவு பயனிலையும் வந்து அக்ரிநிலையில் வந்து இருக்கணும். ஸோ என் மாமா வந்தார் அப்படின்னு வந்து வந்திருக்கணும். என் மாமா வந்தது என்பது பிழை. பால் விளக்கு எடுத்துக்காட்டு தருக. கண்ணகி வந்தான், கண்ணகி வந்தாள் அப்படின்னு வந்திருக்கணும். வந்தான் என்பதனால் இது பால் வழுக்கு எடுத்துக்காட்டு. இடவழுக்கு எடுத்துக்காட்டு தருக. நாங்கள் வந்தார்கள். ஸோ நாங்கள் வந்தார்கள் என்பது இட வழுக்கான எடுத்துக்காட்டு. கால வழுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். கரிகாலன் நாளை வந்தான். கரிகாலன் நாளை வந்தான் என்பது காலவலு. நாளை வருவான்னு வரணும், வந்தான் வந்திருக்கு. வினா வலுவுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். முட்டையிட்டது சேவலா பெட்டையா. இது வினா வலுக்கு எடுத்துக்காட்டு. முட்டையிட்டது சேவலா பெட்டையா. ஸோ நெக்ஸ்ட்டு விடை வழுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். நாளை பள்ளி திறக்கப்படுமா என்ற வினாவுக்கு என் அத்தைக்கு உடல் நலம் இல்லை என கூறுவது. இது வந்து விடை வழுக்கான எடுத்துக்காட்டு. அதாவது நாளை பள்ளி திறக்கப்படுமா என்ற வினாவுக்கு என் அத்தைக்கு உடல் நலம் இல்லை என கூறுவது. மரபு வழுக்கு எடுத்துக்காட்டு நாய் கத்தும்.
நாய் குரைக்கும் என்பது சரி, கத்தும் என்பதனால இது வந்து மரபு வலு, மரபு வலுக்கான எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் வந்து வலுவமைதி. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது டேஸ் ஆகும். வலுவமைதி. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதி ஆகும். திணைவலு, பால்வலு, காலவலு ஆகியவை வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணங்கள். உவகை, அதாவது மகிழ்ச்சி, சிறப்பு, உயர்வு, உறுதி, சினம். ஸோ இதன் காரணமாக தான் வந்து திணைவலு, பால்வலு, காலவலு ஆகியவை வலுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. திணை வலுவமைதிக்கு எடுத்துக்காட்டு தருக. என் லட்சுமி வந்துவிட்டாள். திணை வலுவமைதிக்கான எடுத்துக்காட்டு வந்து என் லட்சுமி வந்துவிட்டாள். கால வலுவமைதிக்கு எடுத்துக்காட்டு குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். கால வலுவமைதிக்கு எடுத்துக்காட்டு வந்து குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அது நாளை தமிழகம் வருவார் அப்படின்னு வரணும், வருகிறார் அப்படின்றதுனால இது கால வலுவமைதி. இப்போ என் லட்சுமி என்பது பார்த்திங்கன்னா அந்த மாடை வந்து குறிக்குது. அப்போ வந்து அது பார்த்திங்கன்னா அக்ரிணை. அப்போ வந்து விட்டால் அப்படின்றது பார்த்திங்கன்னா உயர்திணை பயனிலை. ஸோ அதனால தான் இது திணை வலுவமைதியை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என் லட்சுமி வந்துவிட்டால் திணை வலுவமைதி. கால வலுவமைதி குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். வலு, வலு அதனுடைய வேறு பெயர்கள் பாருங்கள். பிழை, தவறு, குற்றம். வலு அப்படின்னாவே பிழை, தவறு, குற்றம். வளா நிலை அப்படின்னாவே பிழையின்மை, தவறின்மை. வளா நிலைனாவே பிழையின்மை, தவறின்மை. வலுவமைதி என்பது பிழை ஆனால் பிழையாக கொள்ளாமை. வலுவமைதி என்பது பிழை ஆனால் பிழையாக கொள்ளாமை. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி வினாக்கள். வலு டேஸ் வகைப்படும். வலு பார்த்திங்கன்னா 7 வகைப்படும். வலுவும் 7 வகைப்படும். வளா நிலையம், வலு நிலையம் 7, வளா நிலையம் 7 வகைப்படும். என் மாமா வந்தது என்பது பார்த்திங்கன்னா திணை வலு.
இது இப்ப நம்மளால
இலக்கண முறை இல்லாவிடினும் இலக்கணமுடையதாக ஏற்றுக்கொள்வது வலுவமைதி.
எதுவுமே
இலக்கண முறை இல்லாவிடினும் இலக்கணமுடையதாக ஏற்றுக்கொள்வது வலுவமைதி.
கொடுக்க முடியலன்னா கூட ஏதோ ஒரு அன்பு பாசமா பேசுறாங்களேன்ட்டு இருக்கிறதுதான்.
பசுவை பார்த்து என் லட்சுமி வந்தாள் என்பது டேஸ் வலுவமைதி ஆகும். திணை வலுவமைதி. பசுவை பார்த்து என் லட்சுமி வந்தாள் என்பது திணை வலுவமைதி ஆகும். பிழையை திருத்தி எழுதுக. அடுத்த தலைப்பு.
தான் சொல்றாப்லையா?
தம்பி நேற்று வந்தால். அப்போ எது சரியானதுன்னா தம்பி நேற்று வந்தான் என்பது சரியானது. எருது வண்டியை இழுத்தன. சரியானது வந்து எருது வண்டியை இழுத்தது என்பது சரியானது. மாணவர் தேர்வு எழுதினான். ஸோ சரியானது வந்து மாணவர் தேர்வு எழுதினர் என்பது சரியானது. அவன் மாணவன் அல்ல. சரியானது வந்து அவன் மாணவன் அல்லன் என்பது சரியானது. அவன் மாணவன் அல்லன். உடைகள் கிழிந்து விட்டது. இதில் சரியானது விடை பார்த்திங்கன்னா உடைகள் கிழிந்து விட்டன என்பது சரியானது. எங்கள் ஊரில் ஒரு புலவர் வாழ்ந்தனர். சரியானது வந்து எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஸோ நெக்ஸ்ட்டு உவமை உருவகம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு பொருளை அல்லது நிகழ்வை மற்றொரு பொருளோடு அல்லது நிகழ்வோடு ஒப்புமைப்படுத்துவதை டேஸ் என்பர். உவமை. ஒரு பொருளை அல்லது நிகழ்வை மற்றொரு பொருளோடு அல்லது நிகழ்வோடு ஒப்புமைப்படுத்துவதை உவமை என்பர். உவமைக்கும் பொருளை விட உயர்ந்தது எது அப்படின்னா உவமை. உவமைக்கும் பொருளை விட உயர்ந்தது வந்து உவமை. உவமை முன்னும் பொருள் பின்னும் வருவது உவமை தொடர். உவமை முன்னும் பொருள் பின்னும் வருவது உவமை தொடர். இதே வந்து பொருள் முன்னும் உவமை பின்னும் வருவது வந்து உருவகத் தொடர். உவமை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை மதி போன்ற முகம். உவமை தொடருக்கான எடுத்துக்காட்டு வந்து மதி போன்ற முகம். மதி என்பது உவமை, முகம் என்பது உவமேயம். அதுதான் வந்து பொருள். மதி போன்ற முகம் உவமை தொடருக்கான எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் 40வது கொஸ்டின். தாம் கருதிய பொருளையும் ஒப்புமை பொருளையும் வெவ்வேறு என கூறாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவதை டேஸ் என்பர். உருவகம். தாம் கருதிய பொருளையும் ஒப்புமை பொருளையும் வெவ்வேறு என கூறாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவதை உருவகம் என்பர். பொருள் முன்னும் உவமை பின்னும் வருவது உருவகத் தொடர். இதே வந்து உவமை முன்னும் பொருள் பின்னும் வந்தால் அது உவமை தொடர். பொருள் முன்னும் உவமை பின்னும் வருவது உருவகத் தொடர். உருவகத் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருங்க முகமதி. இதே மதி முகம்னா மதி போன்ற முகம், அது வந்து உவமை. முகமதினா உருவகம். இப்போ முகம் என்பது பொருள், மதி என்பது உவமை.
ஏங்க அந்த ஆள் இல்லாத
43 பாருங்க, உவமை உருவகமாக மாற்றம். பாருங்க, தாமரை முகம் என்பது தாமரை போன்ற முகம், அது வந்து உவமை. முகத்தாமரை என்பது உருவகம். தேன்மொழி, தேன் போன்ற மொழி, அது வந்து உவமை. மொழித்தேன் என்பது உருவகம். பவளவாய், பவளம் போன்ற வாய் உவமை. வாய் பவளம் என்பது உருவகம். முத்துப்பல் உவமை, பல்முத்து உருவகம்.
உவமை உருவகமாக மாற்றம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான். கனி இதழ் என்பது உவமை, அதாவது கனி போன்ற இதழ், இதழ் கனி என்பது உருவகம். மலரடி உவமை, அடிமலர் உருவகம். காந்தல் விரல் உவமை, விரல் காந்தல் உருவகம். கயல்விழி உவமை, விழிக்கயல் உருவகம். மதிமுகம் உவமை, முகமதி உருவகம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் உவமை உருவகம். தமிழ் அமுது, தமிழ் போன்ற அமுது உருவகம். ஸோ உருவகம் வந்து முன்னாடி வந்திருக்கு. அமுத தமிழ், அமுதம் போன்ற தமிழ், இது பார்த்தீங்கன்னா உவமை. கண்மலர் உருவகம், மலர்கண் உவமை. முகத்தாமரை உருவகம், தாமரை போன்ற முகம் உவமை. ஸோ நெக்ஸ்ட்டு அடிச்சொல்லிலிருந்து சொற்களை உருவாக்குதல். இப்போ வா அப்படின்னா வான்றது பார்த்திங்கன்னா அடிச்சொல்லு சொல்லுவாங்க, அல்லது வேர்ச்சொல், ரெண்டுமே ஒன்று தான். வந்தான் என்பது வினைமுற்று, வந்த பெயரெச்சம். நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கட்டாயம் 2-3 கொஷின் வரும். வந்து என்பது வினையெச்சம், வருதல் என்பது தொழில் பெயர். ஸோ இது எல்லாத்துக்குமே அடிச்சொல் வேர்ச்சொல் எது அப்படின்னா வா. படி, அதனுடைய படி என்பது ஒரு அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல், அதிலிருந்து உருவானது தான் படித்தான். படித்தான் என்பது வினைமுற்று, படித்த பெயரெச்சம், படித்து வினையெச்சம், படித்தல் தொழில் பெயர். ஸோ படித்தான், படித்த, படுத்து, படித்தல், இது எல்லாத்துக்கும் வேர்ச்சொல் அடிச்சொல் எதுனா படி. ஸோ நெக்ஸ்ட்டு நட. நடந்தான் என்பது வினைமுற்று, நடந்து வினையெச்சம், நடந்த பெயரெச்சம், நடத்தல் தொழிற்பெயர். ஸோ இது எல்லாத்துக்குமே வேர்ச்சொல் எது? நட. நெக்ஸ்ட்டு பாடு. பாடினான் வினைமுற்று, பாடி வினையெச்சம், பாடிய பெயரெச்சம், பாடுதல் வந்து தொழிற்பெயர். ஸோ இதற்கெல்லாம் வேர்ச்சொல் எதுனா பாடு என்பது தான் வேர்ச்சொல் அடிச்சொல். செய், செய்தான் வினைமுற்று, செய்து வினையெச்சம், செய்த பெயரெச்சம், செய்தல் தொழிற்பெயர். ஸோ இது வேர்ச்சொல் எதுனா செய் அல்லது வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல். நெக்ஸ்ட்டு பார். பார்த்தான் வினைமுற்று, பார்த்து வினையெச்சம், பார்த்த பெயரெச்சம், பார்த்தல் தொழிற்பெயர். ஸோ நெக்ஸ்ட்டு ஓடு. ஓடினான் வினைமுற்று, ஓடி வினையெச்சம், ஓடிய பெயரெச்சம், ஓடுதல் தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு செல். சென்றான் வினைமுற்று, சென்று வினையெச்சம், சென்ற பெயரெச்சம், செல்லுதல் தொழிற்பெயர். ஸோ பார்த்துக்கோங்க வேர்ச்சொல் அடிச்சொல்.
ஸோ நெக்ஸ்ட் 54வது கொஷின். எழுவாய் உயர்திணையாக இருந்தால் பயனிலையும் உயர்திணையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு தருக. பொன்னன் தொடரோட்டத்தில் கலந்து கொண்டான். இப்போ திணை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை. இப்போ உயர்திணை அப்படின்னா மனிதன், தெய்வம், இது ரெண்டு தான் வரும் உயர்திணையில். அக்ரிணை அப்படின்னா மனிதன், தெய்வம் அல்லாத உயிர் உள்ள உயிரற்ற அனைத்துமே வந்து அக்ரிணையில் வந்து வரும். இப்போ பொன்னன் அப்படின்றது ஒருத்தருடைய பெயர், அவர் தொடரோட்டத்தில் கலந்து கொண்டான் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ எழுவாய் வந்து உயர்திணை, பயனிலையும் உயர்திணையில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எழுவாய் அக்ரிணையாக இருந்தால் பயனிலையும் அக்ரிணையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு தருக. இப்போ பசு என்பது ஒரு அக்ரிணை, மேய்ந்தது என்பது அந்த பயனிலையும் அக்ரிணையில் வந்திருக்கு. பசு புல் மேய்ந்தது.
இப்ப இப்படி இருக்கிறதே எனக்கு ஆச்சரியமா தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்க.
எழுவாய் ஐம்பால்களுள் எந்த பாலில் உள்ளதோ அதற்கேற்ப பயனிலையை பெறுதல் வேண்டும். எடுத்துக்காட்டு தருக. அழகன் பாடினான். இப்போ அழகன் அப்படின்றது எழுவாய் வந்து ஆண்பால். இப்போ பாடினான் என்பது ஆண்பாலில் முடிஞ்சிருக்கு பயனிலை. வள்ளி ஆடினாள், அப்போ பெண்பால். புலவர்கள் பாடல்களை இயற்றினார்கள், பலர்பால். யானை பிளிரியது, மான்கள் ஓடின. ஸோ எழுவாய் ஐம்பால்களுள் எந்த பாலில் உள்ளதோ அதற்கேற்ப பயனிலை பெறுதல் வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் 57வது கொஷின். எழுவாய் ஒருமையாக இருந்தால் பயனிலையும் ஒருமையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்கள், என் புத்தகம் இதுவன்று. அப்போ வந்து என் புத்தகம் என்பது ஒருமை, இதுவன்று அப்படின்றது அந்த ஒருமையில் வந்து முடியணும். எழுவாய் ஒருமையாக இருந்தால் பயனிலையும் ஒருமையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு என் புத்தகம் இதுவன்று. எழுவாய் பன்மையாக இருந்தால் பயனிலையும் பன்மையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு என் புத்தகங்கள் இவை அல்ல, இவை அல்ல. எழுவாய் பன்மையாக இருந்தால் பயனிலையும் பன்மையாக இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு என் புத்தகங்கள் இவை அல்ல. தொடரில் டேஸ் ஏற்படாமல் காத்தல் வேண்டும். இதுனா கால வலு ஏற்படாமல் காத்தல் வேண்டும். பேச்சு வழக்கு சொற்களை அப்படியே எழுத்தில் கொண்டு வருவது தவறு. அவ்வாறு எழுதுவதனை டேஸ் என கூறுவர். வலுவுச் சொற்கள். பேச்சு வழக்கு சொற்களை அப்படியே எழுத்தில் கொண்டு வருவது தவறு. அவ்வாறு எழுதுவதனை வலுவுச் சொற்கள் என கூறுவர். வலுவுச் சொற்களை திருத்துக சிலபஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு இருக்கிறது வந்து பிழை, இந்த சைடு இருக்கிறது வந்து அதனுடைய திருத்தம். அடமலை அப்படின்றது அடைமலை, அடமலைன்றது அடைமலை. அறிவா மனை என்பது அறிவாள் மனை. அவரக்காய் என்பது அவரைக்காய். தவக்கலை என்பது தவளை. சிலவு என்பது செலவு.
தாவாரம் என்பது தாவாரம் கிடையாது, தாழ்வாரம். அது வந்து சரி பண்ணிக்கலாம். தாவாரம் என்பது தாழ்வாரம். இப்போ அடமலை அடைமலை, அறிவாமனை அறிவாள் மனை, அவரைக்காய் அவரைக்காய், தவக்கலை தவளை, சிலவு செலவு. தாவாரம் என்பது தாழ்வாரம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் வலுவு சொற்களை திருத்துக. சுடு தண்ணி என்பது சுடு தண்ணீர், எண்ணெய் என்பது எண்ணெய், ஒட்டடரை ஒட்டடரை பார்த்திங்கன்னா ஒட்டடை, கவுறு கயிறு, நஞ்சை நன்சை. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், தமிழ் சொல் அறிவோம். அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அர்த்தம்னா பொருள், அலங்காரம்னா ஒப்பனை, ஆரம்பம்னா தொடக்கம். அங்கத்தினர்னா உறுப்பினர், அர்த்தம்னா பொருள், அலங்காரம்னா ஒப்பனை, ஆரம்பம்னா தொடக்கம். 64 தமிழ் சொல் அறிவோம். தமிழ் சொல் அறிவோம். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, சாவி திறவுகோல், சாதம் சோறு, விஞ்ஞானம் அறிவியல். கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு, சாவினா திறவுகோல், சாதம்னா சோறு, விஞ்ஞானம் அறிவியல். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழ் சொல் அறிவோம். தீபம் விளக்கு, சரித்திரம் வரலாறு, சபதம் சூளுரை, பௌத்திரி அப்படின்னா பெயர்த்தி, அதாவது பேத்திங்களா. ஸோ பார்த்துக்கோங்க, தீபம்னா விளக்கு, சரித்திரம் வரலாறு, சபதம் சூளுரை, பௌத்திரி அப்படின்னா பெயர்த்தி, அதாவது பேத்தி. தமிழ் எண்களை கூட்டுக. 12, 12னா காவு, 7னா ஏ, 11னா கா கா, கானா 1, அப்போ இன்னொரு கானா 1, 11. 28 உ ஆ, ஊனா 2, ஆனா 8. 20 உ 0, அதாவது ஊனா 2, 0, அது பக்கம் 20. ஸோ இதோட இயல் 5 வந்து முடிச்சிட்டோம். அடுத்த ஒரு இயலில் சந்திக்கலாம். Thank you.